இதெல்லாம் எல்லா வீட்லயும் நடக்கிறது தானே அப்படியா எனக்கு இதெல்லாம் புதுசா தான் இருக்கு மேடம் சார் ஆ நீ தான் அந்த வீட்டோட ஹோம் நர்ஸ் ஆ நீ எல்லாம் படிச்சு பாஸ் பண்ணியா இல்லை அப்படியே கிளம்பி வந்துட்டியா இல்லை கோர்ஸ் எல்லாம் பண்ணிருக்க ம் ம் நீ கொஞ்சம் வரியா உங்ககிட்ட சில விஷயம் கேட்கணும் வா என்னடாங்க பார்த்துட்டு இருக்க வாடா என்னதான் இருந்தாலும் எல்தோசாருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு வக்கீல் சொன்னாங்களே தெரியல மனசுக்குள்ள பாசம் இருக்கும் இருக்கும் இல்லனா உயில் பத்திரத்துல எல்லா சொத்தும் உங்க பேர்ல எழுதிருக்க மாட்டாங்களே அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணதுதான் இந்த உயில் பத்திரம் சீக்கிரமா எழுதணும்னு செலினாதான் வற்புறுத்தினதா இல்ல அப்படியே நான் கேட்டாலும் அதை பண்ற ஆள் இல்ல அவரு அப்போ கோர்ட்ல இருந்து கிடைச்ச எஸ்டேட்டும் செலினா பேர்ல தான் இருக்கும்ல அந்த உயிரில் எல்லா சொத்து ஒன்று தான் எழுதியிருக்கும் அப்போ கோர்ட் ஆர்டர் வந்த கொஞ்ச நாள்லே அவர் செத்துட்டாரு விழுகிறதுக்கு முன்னாடி அவருக்கு வேற ஏதாவது நோய் இருந்ததா ஹார்ட்ல ஒரு ப்ராப்ளம் இருந்தது அதனாலதான் நான் ஒரு ட்ரெயின்டு நர்ஸ் வச்சது அந்த பையன் நல்லா பார்க்கலன்னு தானே கம்ப்ளைண்ட் அப்படிலாம் இல்லை மேடம் அவன் கரெக்டாக தான் மருந்தெல்லாம் கொடுத்துட்டு அவன்தான் மெல்லாம் கொடுத்தானா சார் அன்னைக்கு எங்க அண்ணன் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு சார் அன்னைக்கு நான் இங்க வரவே இல்லை சார் ம் அப்ப சாயந்தரம் அம்மா வீட்டில் கொஞ்சம் பண்ணி வச்சிருந்த சாப்பாடும் மீன் குழம்பும் அங்குக்காக கொடுத்து விட்டாங்க சார் அப்பதான் நான் வீட்டுக்கே வரேன் நான் அதை கொண்டு வரும்போது அங்கிள் நல்லா தான் சார் இருந்தாரு நான் சாப்பாடு கூட ஊட்டி விட்டேன் ஃபுல்லா சாப்பிட்டாரு சார் அதுக்கப்புறம் நான் குளிக்க போன அந்த பஸ்ஸர் சவுண்ட் கேட்டுச்சு மெய்டு ஊருக்கு போயிருந்ததுனால வீட்டில் யாரும் இல்லை நான் வேகமாக வந்தேன் பார்க்கும்போது அவர் வெட்டி வேர்த்து படுத்திருந்தாரு நான் உடனே முகத்தெல்லாம் தொடச்சி விட்டேன் அப்புறம் வேற எதுவும் பிரச்சனையான்னு எனக்கு தெரியாதுல்ல தான் பெல் அப்பவே கூப்பிட்டேன் ஜோசு கூப்பிட்டுருந்தா சார் கா காலையில யாருங்க ஜோதிஷு ஜோஸ் என்னோட ஃப்ரெண்டு சார் ஓ அந்த தங்க வேலை பார்க்குறேன் ம் சரி சரி சொல்லு அவன் கடைக்கு வர சொல்லி காலையிலேருந்து கூப்பிட்டான் சார் அதனால தான் அப்புறம் இங்கேருந்து அங்கே போனேன் அப்புறம் நான் ஜோஸ் கடையில் இருக்கும்போது அங்கிளுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்துச்சு சார் அப்புறம் நான் இங்கே வந்துட்டேன் வரும்போது அங்கிள் அசைவு இல்லாமல் இருந்தார் அப்புறம் நம்ம பண்ண வேண்டிய கொஞ்சம் தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன் சார் அது அதுக்கெல்லாம் முன்னாடியே அங்கிள் போயிட்டு அப்போ அங்கிள் இறந்துட்டாரு அவன் வந்த அப்புறம் தான் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சுது அப்புறம் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல பெல்லு தான் எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னா ஓகே அண்ணா நான் இது எதுவும் கேட்கல இசலினா இல்ல நான் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு ஜஸ்ட் சொன்ன கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் புரிஞ்சுதா ஆமா நீ அங்க என்ன பண்ணிட்டு இருந்த ஜோவிஸ் கடையில ஜோசு கடையில நாங்க அந்த பையனுக்கும் உங்க மேடமுக்கும் ஏதாவது ரிலேஷன்ஷிப் ரிலேஷன் உங்களுக்கு தோணிருக்கா ஐயோ இல்லை மேடம் செல்லா மேடம் ரொம்ப பாவம் பையனும் அப்படிதான் அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான் அவன் இங்க தான் தங்கியிருக்கானா எப்பயும் நிக்க மாட்டான் அவனுக்கு ரொம்ப முடியலன்னா நிற்பான் அவ்வளோதான் அப்ப அவன் தங்கின நாட்கள்ல எங்க அவன் தூங்குனா சாரோட முறையில தான் நீங்க இல்லாத டைம்ல நைட் அவன் இங்கே வருவானா அப்படி எதுவும் எனக்கு தோணலை சார் அப்போ ஹோம் நர்ஸ் மட்டும் தான் உங்க ரெண்டு பேர் கடையில் எந்த ஒரு உறவும் இல்லைங்கிற ம் ஆமா உனக்கு சம்பளம் இல்லாத மேடம் ஏதாவது காசு கொடுத்தாங்களா எவ்வளோ ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தாங்க அஞ்சு லட்சம் ரூபாய் ம் அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குற அளவுக்கு அவன் அப்படி என்ன செஞ்சான் அதை நான் சம்பளம் அட்வான்ஸாக கொடுத்தேன் இஸ்ரேல் போகிறதுக்கு முன்னாடி திருப்பி தரேன்னு சொன்னார் ம் இதெல்லாம் அவருக்கு தெரியுமா கை நாட்டு வச்சது அவருதான்னு தெரியும்ல ம் அப்போ சொந்தக்காரங்க இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லையே அது ஏன் ஏன்னா அவருக்கு எல்லாம் பிடிக்காது இப்போ உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறவரு தான் அவரோட பெரிய எதிரி ம் ஆனால் இறந்தது தெரிவிக்கணும்ல நான் எப்போ அவருக்கு ஃபோன் பண்ணாலும் கெட்ட தான் பேசுவார் அப்புறம் இவர் இறந்த விஷயத்தை அவர்கிட்ட சொன்னால் அவர் வேற கதையை உண்டாக்குவார் ம் இப்போ கூட பார்த்தீங்கல்ல நீங்கள் இங்கே வந்து

எனக்கு அப்போ வந்து தெரியல வெள்ளு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ தொட்டு பார்க்கல இல்ல முன்னாடி சொன்னப்ப முகத்தை தொடச்ச மறந்துட்டியா முகத்தை தொடச்சு விட்டேன் ஆனா அவர் இறந்துட்டாருன்னு எனக்கு தெரியல நீ முகம் தொடச்சு விடும் போது அவர் வாயில நுரைய இது வந்துச்சா இல்ல முகம் தொடச்சதுக்கு அப்புறமும் இல்லை அப்போ, வெல்தா சார் தான் பொய் சொல்கிறாங்களோ ஆமாம் வேறு மாதிரி சொன்னானே. எனக்கு சரியா ஞாபகம் இல்லை மேடம் ஞாபகம் இல்லை ம் ம் அவங்க சொந்தக்காரங்க வந்தப்போ ஏன் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னேன் அது இப்போது வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்போது இங்கே அலங்கோலமாக கடந்தது, இங்கே தங்க வேண்டாம்னு தான் ரெசார்ட்டில் ரூம் புக் பண்ணேன் இவ்வளோ அவசரமாக எதுக்கு வீடை க்ளீன் பண்ண ஏழாவது நாள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் அதனால தான் வீட்டை க்ளீன் பண்ணோம் ஆதாரத்தை அழிக்கிறதுக்காக இல்லை மேடம் ஆதாரமா என்ன ஆதாரம் என்னெல்லாம் ஆதாரம் இல்லாதாக்கணும்னு மரியாதைக்கு சொல்லிடுது நீ தான் எல்லா விஷயமும் பண்ணனு மேடம் சொல்லிட்டாங்க சார் ஒரு ஆள் போது என்னென்ன பண்ணுமோ அதுதான் சார் நான் பண்ண எல்லா இடத்தும் மாதிரில இல்லை இந்த இடத்து நீ சாப்பாடு கொடுத்து வந்த உடனே அந்தால் இறந்துட்டாரு அம்மா உன் ஃப்ரெண்டுக்கு என்ன வேலைன்னு சொன்ன சார் தங்க வேலை செய்யற ஃப்ரெண்டு நீ அவங்ககிட்ட இருந்தா சைன் எடுவாங்கயா ஐயோ சார் நான் வாங்கல சார் ஓ அப்ப அவனுக்கு தெரியாம திருடுன சார் என்ன சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க நான் ஒண்ணுமே பண்ணல சார் மூஞ்சியை பார்த்தாவே தெரியுதுடா நீ தான் கொண்டு இருக்கேன்னு நடந்தது என்னன்னு மரியாதைக்கு சொல்லிட்டேன்னா உன் மேல கை வைக்க மாட்டேன் அப்புறம் நீ ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒத்துக்கிறேன்னு வச்சுக்கேன் டே தம்பி சார் நான் சத்தியம் எதுவுமே பண்ணல சார் அம்மா நீ இஸ்ரேல் போற நீ என்னாச்சு அது முதல்ல டெல்லி வரைக்கும் போனோம் சார் அங்கே ஒரு சின்ன கோர்ஸ் இருக்கு அது முடிஞ்சிருச்சு நான் போகலாம் சார் நீ போறது நடக்காதுன்னு நினைக்கிறேன் பெல்தா சார் இப்போ ஒன்றும் கஸ்டடியில் எடுக்கல ஆனால் நீ இந்த ஏரியாலேயே இருக்கணும் கூப்பிட்டா அப்போ வந்திருக்கணும் புரிஞ்சா மேடத்தோட கொஸ்டின் முடிஞ்சா இல்லை சார் போயிட்டு இருக்கு நீ எப்போ வந்த தான் வந்த உன்னோட ஃபைல் சர்டிஃபிகேட்லாம் வீட்டில் கொடுத்துருக்க போறியா ஏ ஏ ஜிஜி நான் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும் பெரிய பெரிய விஷயம் அதெல்லாம் நான் இப்போ தெரிஞ்சு என்ன பண்ண போறேன் ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுடி நீ நம்ம வாழ்க்கையை பற்றி எப்பயாச்சும் யோசிச்சிருக்கியா நீ இஸ்ரேலுக்கு போகணும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் டவுனில் ஒரு வீடு வாங்கணும் இதுக்கான வழி என்னால சொல்லி முடியும் ஆனா ஒரு கொலகாரன காப்பாத்த எனக்கு தெரியாது நீ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கியா பிளீஸ் பெல் என்னை என் வழியில விட்டுடு ஜிஜி ஜிஜி நில்றி சிஏவா அவங்க பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போட்டோம் அதுல நமக்கு என்ன பிரச்சனை பிரச்சனை தான் நான் சொன்னேன் இல்ல உங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் அதுல ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த சிஏ அதை எடுத்து கேஸ ஸ்ட்ராங் பண்ணா சொத்து கை மாறுறதுல கொஞ்சம் பிரச்சனை வரும் அதுக்கு அப்புறம் அதை உடைக்கிறது கஷ்டம்தான் அப்படியா அப்படினா நாம என்ன செய்யறது சார் நாளைக்கு சிஏ ஆபீஸ்ல கொடுக்கணும்னு தான் சொல்லிருக்காங்க ஏய் அது பிரச்சனை ஆகும்ல அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல செலினா ஒன்னு பண்ணுங்க இப்போ என்னோட ஃபார்ம் ஹவுஸுக்கு கிளம்பி வாங்க

மீதி இருக்கிற பணத்தை நான் எப்படியாவது கொண்டு வந்து கொடுத்துருவேன் இதெல்லாம் நான் விருப்பப்பட்டு உனக்கு கொடுத்தது தானே இது எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் எனக்கு வேண்டாம்னு சொல்கிறேன் உங்ககிட்ட மறுபடியும் சொல்லிக்கிறேன் என்னை தயவு செஞ்சு தயவு செஞ்சு செஞ்சதுலேருந்து காப்பாற்றி விட்டுரு நான் ஒன்றுமே பண்ணலங்கிறது உனக்கு மட்டும் தான் தெரியும் நீ நீ இந்த பக்கம் வா நான் சொல் எதுக்கு நான் சொல்கிறத கொஞ்சம் அமைதியாக கேளு வா வந்து உட்காரு ம் உட்காரு நீ இந்த வீட்டுக்கு வந்தப்போ எனக்கு உன்னை பார்த்தப்போ ஏதோ ஒரு ஆசை ஒன்றா நினைச்சேன் அதுவும் வரும் போறவன் கூட எல்லாம் படுத்துட்டு அந்த மாதிரியான ஒரு பொம்பளையா தான் இருக்கேன்னு நினைக்கிறியா அப்படி என்னால் மறக்க முடியாது பெல் அவர் என் மேலே பாசமா இருந்திருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படி இல்லாதனால தானே நான் உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டது நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நம்ம ஒன்னா வாழணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணதும் பண்ணிட்டு இருக்கதும் அன்னைக்கு நீ எல்லாம் ஒத்துக்கிட்டதானே ஒத்துக்கிட்டதான் ஆனா இப்ப என்ன ஆச்சு ஒன்னா சேர்ந்து வாழ போறதுல ஒன்னா சேர்ந்து ஜெயிலுக்கு தானே போறோம் யார் சொன்னா நீ என் கூட இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது இதுக்கு மேல நான் என்ன பண்றது நீ எதுவும் பண்ண வேண்டாம் சும்மா என் கூட இருந்தா போதும் நம்ம இதுல இருந்து வெளியில வருவோம் எப்படி அதுக்கு இது வரைக்கும் நீ எனக்கு கொடுத்த நம்பிக்கை மாதிரி வேண்டாம் நம்ம ஒன்னா வாழணும்ன்ற நம்பிக்கை இப்ப அதை விட்ட வேற என்ன வழி இருக்கு அது இல்லை என்ன நடந்தாலும் நீ என்னை விட்டு போக மாட்டேன்ற நம்பிக்கை சரி இந்த கேஸில் இருந்து வெளியே வந்துட்டா நம்ம ஒன்னா தான் வாழ போறோம் போதும் இனிமே நான் சொல்லப் போற விஷயம் சாகுற வரைக்கும் நமக்குள்ளே இருக்க வேண்டிய ரகசியம் அவரோட ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல மரண காரணம் சைனடுன்னு இருக்கும் என்ன சைனடு கொடுத்தியா நீ ஆனா அதை மாத்த தானே நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்

அப்ப நான் போய் வக்கீல பாத்துட்டு வரேன் கேஸ் எல்லாம் அவங்க கிட்ட விட்டுருவோம் அப்புறம் நம்மளோட வாழ்க்கையை ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணலாம் உனக்கு ரொம்ப அதிகம் தாண்டி என்னது உனக்கு இருக்கிற கான்பிடன்ஸ் தான்